அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மிக மிக அத்தியாவசிய பண தேவை உள்ளதா இந்த நம்பரை ஒரு முறை எழுதுங்கள், நீங்கள் கேட்ட பணம் மூன்றே நாட்களில் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு பண வசிய நம்பரை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த பணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தேவையானதாக இன்றைய காலகட்டத்தில் நம்மளுக்கு இருக்குது. இந்த பணம் எல்லாருக்கும் தேவையான நேரம் தேவையான அளவு கிடைக்குதா அப்படின்னா இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா ரொம்ப ரொம்ப அடிப்படை தேவைகளுக்கு கூட இன்றளவும் பணம் இல்லாமல் கஷ்டப்படக்கூடியவர்கள் பல ஆயிரம் பேர் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பண தேவைக்காக ரொம்ப முயற்சி பண்ணுறாங்க, உழைக்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க. ஆனாலும் அவங்களுக்கு வந்து தேவையான அளவு அப்படிங்கிறது பணம் கிடைக்கிறதே கிடையாது. இந்த எண்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானதுங்க. நிஜமாக நான் சொல்கிறேன். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நான் வந்து ஒரு மேஜிக் வேர்டை பதினோரு முறை எழுதுங்க, உங்களுக்கு உடனடியாக பணம் கிடைக்கும்னு சொல்லி ஒரு பதிவு கொடுத்துருந்தேன். அந்த வீடியோவை பார்க்காதவங்க பாருங்கள். அதில் ஒரு சகோதரி வந்து சொல்லியிருந்தாங்க, இதை எழுதி என்னோட ஹேண்ட்பேக்கில் வச்ச உடனேவே ஒன் லேக் பணம் வந்து எனக்கு கிடச்சிச்சு அப்படின்னு எனக்கு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பண தேவைக்காக இருக்கக்கூடியவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு நம்பரையும் இந்த ஒரு சுவிட்ச் வேர்டையும் சேர்த்து தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறேன். பொதுவாகவே ஏஞ்சல் நம்பர்ஸ்லேயே நம்மளுக்கு அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும். ரெண்டுமே நான் தனித்தனியாக பதிவு கொடுத்துருக்கிறேன். சுவிட்ச் வேர்டு தனியாக கொடுத்துருக்கிறேன், ஏஞ்சல் நம்பர்ஸ்ன்னு தனியாக கொடுத்துருக்கேன். ரெண்டுமே ஒரே மாதிரி வேலை செய்யக்கூடியது தான். ஆனால் இந்த இரண்டும் சேர்த்து ஒன்றாக வரக்கூடியது தான் இந்த ஒரு எளிய தாந்திரிக முறைங்க. கண்டிப்பாக இதை பணத்தேவை இருக்கக்கூடிய அனைவரும் ட்ரை பண்ணி பாருங்க. நீங்கள் கேட்ட பணம் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நிறைய பேர் இதில் நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், எனக்கு ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது, இதெல்லாம் சும்மா ஃபேக்கு அப்படிம்பாங்க. அப்படி சொல்கிறவங்களுக்காக நான் ஒன்று சொல்கிறேன். நீங்கள் வந்து என்ன நினச்சிருப்பீங்க, ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கிடைச்சா நம்ம லைஃப் செட்டில்டு அப்படின்னு நினச்சிக்கிட்டு உடனே அந்த பணத்தை நீங்கள் வேணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அப்படி கிடையாது. நம்ம வாழ்க்கையை செட்டில் பண்ணுற அளவுக்கு பணம் அப்படிங்கிறது வரவே வராது. உங்களுடைய அத்தியாவசிய தேவை, அவசர கடன், யாருக்காவது ஒருத்தருக்கு நம்ம கடன் வாங்கியிருப்போம், இன்னைக்கு தரேன்னு சொல்லியிருப்போம், ரெண்டாயிரம் ரூபாய் இருந்தால் அவருக்கு கொடுத்துர்லாமே அப்படிங்கிற ஒரு கஷ்டத்தில் இருக்கும் பொழுது நம்ம இதை எழுதணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு அந்த ரெண்டாயிரம் பணம் கிடைக்கும். அதே மாதிரி நம்ம வந்து சாப்பாட்டிற்கே வழி இல்லாமல் இருக்கக்கூடியவர்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க வீட்டில் வறுமைகள் நீங்கி பணப்புழக்கம் அதிகரிக்க வேண்டும் அப்படின்னாலும் அவங்களும் இந்த நம்பரை வந்து எழுதலாம். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானதுங்க. சுவிட்ச் வேர்டும் ஏஞ்சல் நம்பரும் சேர்ந்தே வரக்கூடியது. உங்களுக்கு இப்போ டிஸ்பிளேல தெரியுது பார்த்தீங்களா? இப்படிதாங்க உங்களுடைய இடது கையின் உள்ளங்கையில் கிரீன் கலர் பேனா, பென்சில், மார்க்கர் எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இதே மாதிரி ஒரு பெரிய சர்க்கிளாக வரைஞ்சிக்கோங்க. கேஷ் ஃப்ளோ அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து இதை எழுதிக்கோங்க. அதற்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் நம்பர். இது ஒவ்வொன்றுமே மணியை அட்ராக்ஷன் பண்ணக்கூடிய நம்பர் தான். Three one eight six one four five one eight seven one four அப்படிங்கிற இந்த நம்பரையும் கீழே நீங்கள் எழுதிருங்க. காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு இந்த நம்பரை எழுதிருங்க. இதை வந்து நான் சொல்கிற மாதிரி பிரம்ம முகூர்த்த நேரத்துலையும் செய்யலாம். இரவு நீங்கள் தூங்க போகிறதற்கு முன்பாகவும் இதை நீங்கள் செய்யலாம். இந்த இரண்டு நேரங்களில் நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா இந்த இரண்டு நேரத்தையும் குறிப்பிட்டு சொல்கிறேன் அப்படின்னா இந்த இரண்டு நேரமுமே ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்கக்கூடிய நேரம். இரவு ஒரு ஒன்பது மணி பத்து மணி அப்படிங்கிறப்பெல்லாம் கொஞ்சம் காமாக ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா? அப்போ அந்த டைம்ல நீங்க இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கணும். அதுக்கு அடுத்தது பிரம்ம முகூர்த்த நேரம். இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி தான். இந்த பிரபஞ்சத்துல சக்திகள் நிறைந்து இருக்கு. அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல நம்ம கேட்கும் பொழுது கண்டிப்பா அந்த பணம் வந்து கிடைக்கும். இந்த இரண்டு நேரமும் ரொம்ப ரொம்ப பெஸ்டானது. இது உங்களுக்கு சௌகரியமா இருக்குதோ அதை தேர்வு செஞ்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுவிட்ச் வேர்டையும் ஏஞ்சல் நம்பரையும் எழுதி முடித்த பிறகு நீங்க என்ன பணம் வேணுமோ அதை நினைச்சு உங்க கையில கிடைச்சிட்டதா இமேஜின் பண்ணி ரொம்ப சந்தோஷமா இருக்கக்கூடிய அந்த ஹாப்பி மைண்ட்ல தான் இதை நம்ம எழுதணும். கண்டிப்பா நீங்க தூங்க போறதற்கு முன்பாக எழுதுறீங்க அப்படின்னா இதை எழுதிட்டு உடனே தூங்கிடணுங்க. ஃபோன் பார்க்கறது, கதை பேசுற மாதிரி விஷயங்களை செய்யக்கூடாது. காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே செய்யறீங்க அப்படின்னா, அம்மா நான் காலையிலேயே செஞ்சுட்டேன் ஆனா அழிஞ்சு போச்சு என்ன பண்றது, திரும்ப எழுதிக்கோங்க, ஒண்ணுமே தவறு கிடையாது. காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்திலையும் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இது ஒரு மந்திரங்களோ வழிபாடுகளோ பூஜைகளோ கிடையாது. அதனால மற்ற மதத்தினர் யாராவது இந்த பதிவை பாக்குறீங்க, நாங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாமா அப்படின்னா தாராளமா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்குங்க.
அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இதற்கு அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் சரி, பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இருக்கும் பொழுதும் சரி, தாராளமாக இதை செய்யலாம். இது வந்து பூஜை அறையில செய்யக்கூடிய எந்த ஒரு வழிபாடுகளும் கிடையாது. நீங்க ஒரு ஓரமா அமைதியா இருக்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. மூச்சை ஒரு மூன்று முறை இழுத்து விட்டுட்டு ஒரு கிரீன் கலர் பேனா பென்சில் மார்க்கர் எடுத்து இதை வந்து அந்த பெரிய ஒரு சர்க்கிள், அதுக்குள்ளார அந்த சுவிட்ச் வேர்டு, அதற்கு கீழே அந்த ஏஞ்சல் நம்பர்ஸ், இது எல்லாமே நீங்க எழுதிருங்க. எழுதிட்டு அதுக்கு அடுத்து நீங்க உங்களுடைய அன்றாட வேலைகளை பார்க்கலாம். ரொம்ப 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 பவர்ஃபுல்லானது, பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடியது. இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது. அதனால மற்ற மதத்தினர் யாராவது இருக்கிறீங்க பாக்குறீங்க அப்படின்னா நீங்களுமே இதை செஞ்சு பாருங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் சரிங்க, நீங்க இதை தாராளமாக எழுதலாம். இதற்கு வந்து எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது. பண தேவை யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க அனைவரும் இதை வந்து நீங்க எழுதி பார்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. அவசர பண நெருக்கடியில இருக்கக்கூடியவர்களுக்கு உடனடியாக கிடைக்கக்கூடிய பணம் அப்படிங்கிறது இந்த சுவிட்ச் வேர்டையும் ஏஞ்சல் நம்பரையும் இணைத்து எழுதக்கூடிய இந்த ஒரு சிம்பிள் தாங்க. கண்டிப்பா இதை வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். அதுவும் இன்றைய நாள் புதன்கிழமை தேய்பிறை பஞ்சமியும் நம்மளுக்கு இருக்குது. ஏற்கனவே இந்த தேய்பிறை பஞ்சமியில ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சு ஒரு எளிய பரிகாரத்தை சொல்லியிருக்கிறேன். பார்க்காதவங்க அதையும் செக் பண்ணி பாருங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட புதன்கிழமை அன்று செய்வதுமே ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். இந்த நேரத்துல செய்யுங்க, இந்த நாள்ல செய்யுங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. நேரம் வந்து நீங்க எந்த நேரம் வேணாலும் தேர்வு செஞ்சுக்கலாம். காலை மாலை இரு வேளையுமே நீங்க எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னாலும் இந்த ஏஞ்சல் நம்பர் நீங்க எழுதிய உடனேவே நீங்க எவ்வளவு பணம் கேட்டீங்களோ அந்த பணம் உங்க கைக்கு கிடைச்சிருச்சு. அப்ப நீங்க எவ்வளவு ஹாப்பி மைண்டோட இருப்பீங்களோ அந்த ஹாப்பி மைண்ட்ல இருக்கணுங்க. கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி.